இது வந்து பார்த்திங்கன்னா அவுரி செடி. கணவன் மனைவி வசிய சக்கரம். என் மனைவி எனக்கு வசிய வசிய, என் கணவன் எனக்கு வசிய வசிய. சனிக்கிழமை இன்றைக்கி நீங்கள் இதை மாதிரி வச்சுட்டிங்கன்னா உங்கள் கணவன் யாரு கூட தொடர்பில் இருந்தாலும் அவங்க பிரிஞ்சு போயிடுவாங்க. இல்லை உங்கள் மனைவி யாரு கூட தொடர்பில் இருந்தாலும் அவங்க வந்து ஈஸியாக பிரிஞ்சு போயிடுவாங்க. எவ்வளோ தூரத்தில் பிரிஞ்சு போய் வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, கடல் கடந்து எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் சரி, நேராக வர முடியாதுனாலும் உங்கள்கிட்ட ஃபோன்லையாவது தொடர்பு கொண்டு பேசிடுவாங்க. உண்மையான உறவுகளுக்கு மட்டும்தான் வேலை செய்யுமே தவிர தவறான உறவுகளுக்கு அது வேலை செய்யாது. என் கணவன் எனக்கு வசிய வசிய வயநமசி சுவாகா, இல்லை என் மனைவி எனக்கு வசிய வசிய வயநமசி சுவாகா அப்படின்னு எழுதி உங்கள் கணவனுடைய முடியையோ உங்கள் முடியையும் சேர்த்து இந்த நத்தைச்சூரி செடியில் கட்டி வச்சுட்டு. வணக்கம், வாழ்வளிக்கும் விஷ்ணுமாய சுவாமி ஆன்மீக நிலையம். அதாவது கணவன் மனைவி வசியத்தில் இப்போ பார்த்திங்கன்னா நிறைய மூலிகை செடிகள் இருக்குது. எங்கே பார்த்தாலும் ஆயிரக்கணக்கில் அதுக்கான மூலிகை செடி, நிறைய தாந்திரிக முறை இருக்குது. அதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு சில மூலிகைகள் எல்லாருக்கும் கிடைக்காது. அதனால் எல்லா பக்கமும் நமக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு சில மூலிகைகள் இருக்குது. அதை வச்சு நான் இப்போ உங்களுக்கு நான் கணவன் மனைவி வச்சு எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்ல போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா அவுரி செடி. இது நம்ம ரோட்டோரங்களில் எல்லா ஊர்லேயுமே இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த கத்திரிப்பு கலரில் பூ மாதிரிலாம் இருக்கும். இந்த அவுரி செடி பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை அன்றைக்கி நீங்கள் பறிச்சுட்டு வந்து உங்கள் வீட்டில் ஒரு தொட்டியில் வச்சு வளர்த்து வச்சுக்கோங்க. தொட்டியில் வச்சு வளர்த்து என்ன பண்ணோம்னா, இது வந்து ஒரு கணவன் மனைவி வசிய சக்கரம். இதுக்குன்னு மட்டும் இல்லை, இதை வச்சு காளியை வச்சு நம்ம கணவன் மனைவி வசிய சக்கரம் வரைஞ்சி வச்சுக்கலாம். இல்லை கருப்பசாமி, முனீஸ்வரன், அம்மன், பெருமாள், இல்லை பார்வதி, ஆதிசக்தி, இந்த மாதிரி எல்லா தெய்வங்களுடைய வசிய சக்கரத்தை வச்சு கணவன் மனைவி நம்ம வசியம் பண்ணலாம். அந்த சக்கரத்துக்கு கீழே உங்களுடைய பேர், அதாவது என் மனைவி எனக்கு வசிய வசிய, என் கணவன் எனக்கு வசிய வசிய, அப்படி இல்லாட்டா என் காதலி எனக்கு வசிய வசிய, என் காதலன் எனக்கு வசிய வசிய, இதெல்லாம் உண்மையான உறவுகளுக்கு மட்டும்தான் வேலை செய்யுமே தவிர தவறான உறவுகளுக்கு அது வேலை செய்யாது. இந்த மாதிரி எழுதி இதை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அதை சுருட்டிடணும். சுருட்டிட்டு இந்த மாதிரி அவுரி செடி நான் திங்கக்கிழமை கொண்டு வந்து தொட்டியில் வளர்க்க சொன்னால் அந்த தொட்டிக்கு அடியில் தூருக்கு அடியில் இது இருக்கிற மாதிரி நீங்கள் புதைச்சி வச்சுட்டாலே போதும். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வீட்டில் அடிக்கடி சண்டை போடுற கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, அடிக்கடி காதலில் சண்டை போடுற ஆண் பெண்ணாக இருந்தாலும் சரி, எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அன்பும் அந்யோன்யமாக வாழ்கிற மாதிரி இது வசியம் பண்ணக்கூடியது. இது இந்த அவுரி செடி. இதை வச்சு நம்ம இப்போ தகாத உறவுகளையும் பிரிக்கலாம். அதுக்கும் நம்ம இந்த மாதிரி பயன்படுத்தலாம். இந்த மாதிரி இது வந்து கணவன் மனைவிக்கு வசிய சக்கரம். இதிலே வந்து பார்த்திங்கன்னா பிரிக்கிறதுக்கு ஒரு வசிய சக்கரம் இருக்குது. அந்த சக்கரத்தை போட்டு வித்வேஷன சக்கரங்கள்லாம் போட்டு இப்போ யார் பிரிஞ்சிருக்காங்களோ, யார் இப்போ அதாவது இப்போ ஒருத்தர் மனைவி இருக்காங்க, தன் கணவன் தன்னை விட்டுட்டு இன்னொருத்தரோட தொடர்பில் இருக்காங்கன்னா அந்த பெண்ணோட, அதாவது என் கணவன் தொடர்பில் இருக்கும் அந்த பெண், இப்போ உதாரணத்துக்கு வித்யா வித்வேஷய வித்வேஷய அப்படின்னு நம்ம எழுதிட்டு இதையே இதில் என்ன பண்ணணும், நல்லா வேப்பெண்ணெய் வாங்கி நல்லா ஃபுல்லாக தடவிடுங்க. முடிஞ்சால் உங்கள் தொடர்பில் இருக்க அந்த பொண்ணோட ஃபோட்டோ கிடச்சிச்சினாலும் இதில் வைக்கலாம். இல்லை உங்கள் கணவனுடைய ஃபோட்டோவையும் அந்த தொடர்பில் இருக்க பொண்ணோட ஃபோட்டோவையும் வைக்கலாம். இல்லை முடி, இல்லை அழுக்கிட்ட துணி, காலடி மண், நெகம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருள் கிடச்சாலும் போதும். அதையும் இதில் சேர்த்து வச்சு வேப்பெண்ணெயை தடவி நல்லா அப்படி சுருட்டிடுங்க. சுருட்டி இதை வந்து சனிக்கிழமை இன்னைக்கு பண்ணணும். அதே மாதிரி அவுரி செடியை தொட்டியில் வச்சு அவுரி செடி தூரில் இருக்கிற மாதிரி சனிக்கிழமை இன்னைக்கு நீங்கள் இதை மாதிரி வச்சுட்டிங்கன்னா உங்கள் கணவன் யாரு கூட தொடர்பில் இருந்தாலும் அவங்க பிரிஞ்சு போயிடுவாங்க. இல்லை உங்கள் மனைவி யாரு கூட தொடர்பில் இருந்தாலும் அவங்க வந்து ஈஸியாக பிரிஞ்சு போயிடுவாங்க. இதெல்லாம் ஒரு எந்த செலவுமே இல்லாமல் பண்ணக்கூடிய ஒரு தாந்திரிகமான முறை. இது எல்லா ரோட்டோரங்களையும் கண்டிப்பாக அவுரி செடி இல்லாத ஊரே இருக்காது, எல்லா ஊர்லேயும் இருக்கும். அதை வாங்கிட்டு வந்து அதை நீங்கள் பறிச்சுட்டு கூட குழி தோண்டி பறிச்சுட்டு எடுத்துகிட்டு வந்து நீங்கள் தொட்டியில் வச்சு ஒரு வாரம் வளர்த்துருந்து அடுத்த வாரத்தில் இருந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கனாலே இதுவும் உங்களுக்கு 100% வேலை செய்யும். இதையும் பொதுமக்களை எல்லாரும் பயன்படுத்தி பயனடையுமாறு கேட்டுக்கிறேன். இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. இது வந்து நத்தைச்சூரி, நிறைய பேர் நிறைய வீடியோக்களில் போட்டிருப்பாங்க நத்தைச்சூரியை பற்றி. இது நத்தைச்சூரியை வச்சும் நம்ம வந்து தகாத உறவுகளை பிரிக்கலாம். அது எப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ தவறான உறவில் இருக்க ஆணோ பெண்ணோ அவங்களுடைய முடியோ அழுக்கு ட்ரெஸ் துணியோ அவங்கள எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி ஒரு எந்திரம் இருந்தால் எந்திரத்தில் எழுதலாம். எந்திரம் கிடைக்காதவங்க பேப்பரில் கூட நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். ஒரு கருப்பு கலர் பேனால் நீங்கள் என்ன எழுதுறதுன்னா, அதாவது என் கணவன் தொடர்பில் இருக்கும் செல்வி வித்வேஷய வித்வேஷய அந்த மாதிரி போடலாம். இல்லை என் கணவன் தொடர்பில் இருக்கும் பெண் பிரிஞ்சு போயிடணும், அவங்களுடைய உறவு கசந்து போயிடணும், நசி மசி சுவாகா அப்படின்னு போட்டு நீங்கள் எழுதி அதையும் நீங்கள் சுருட்டி ஒரு நூலில் கட்டி, பேப்பரில் எழுதுனாலும் நூலில் கட்டிக்கலாம், இந்த மாதிரி எந்திரத்தில் எழுதினாலும் சரி கட்டி இந்த மாதிரி நத்தைச்சூரி செடி எங்கே இருக்கோ நீங்கள் இதை வந்து பறிக்கக்கூடாது. அந்த செடி எங்கே இருக்கோ அந்த இடத்துல குழியை தோண்டி அது தூரில் நீங்கள் புதைச்சிடணும். கொஞ்சம் வேப்பெண்ணெயை ஊற்றி புதைச்சி வச்சுட்டு அதுக்கு பக்கத்தில் ஒரு கற்பூரத்தை ஏற்றி வச்சுட்டு வந்துட்டிங்கனாலே பொதுவாக சனிக்கிழமை செய்யலாம். இல்லை சனிக்கிழமை வரக்கூடிய அமாவாசை தினங்களில் செய்யலாம். அப்படி அமாவாசை தினங்களில் பண்ணிங்கன்னா யமகண்ட நேரத்தில் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கனாலே உங்கள் மனைவியோ இல்லை கணவனோ யார் யார் தவறான உறவில் இருக்காங்களோ அவங்களாம் அக்கு ராணியாக பிரிஞ்சுட்டு போயிடுவாங்க. அந்த அளவிற்கு ஒரு நத்தைச்சூரி செடி கள்ள உறவுகளை பிரிக்கும். இதை வச்சு நிறையா வசியமும் பண்ணலாம். வசியம் பண்ணுறா இருந்தால் அதுக்கு அது வேறு டெக்னிக். அது பௌர்ணமி அன்னைக்கு பண்ணணும். சம்மந்தப்பட்ட பெண்ணோ ஆணோ இல்லை கணவனுடைய முடியோ இல்லை மனைவியோட முடியோ அவங்க சம்மந்தப்பட்ட முடி, அழுக்கு ட்ரெஸ் துணி, காலடி மண் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு வந்து அதை வந்து நம்ம செடியில் இந்த ஏதாவது ஒரு பக்கம் நீங்கள் முடிச்சு போட்டு கட்டிடலாம். ஒரு 3 முடிச்சு போட்டு கட்டிட்டு இதுக்கும் நீங்கள் நான் பழைய வீடியோக்குள்ளே சொன்ன மாதிரி வயநமசி மந்திரத்தை யூஸ் பண்ணிக்கலாம். என் கணவன் எனக்கு வசிய வசிய வயநமசி சுவாகா, இல்லை என் மனைவி எனக்கு வசிய வசிய வயநமசி சுவாகா அப்படின்னு எழுதி உங்கள் கணவனுடைய முடியையோ உங்கள் முடியையும் சேர்த்து இந்த நத்தைச்சூரி செடியில் கட்டி வச்சுட்டு நீங்கள் வந்துட்டாலே போதும். எவ்வளோ பெரிய சண்டை போட்டு பிரிஞ்சிருந்தாலும் சரி உங்களை தேடி ஓடி வருவாங்க. அந்தளவுக்கு ஒரு விரைவான ஆகர்ஷணம் பண்ணி கொடுக்கும். 21 நாளில் நமக்கு நடக்கும். அதாவது இந்த நத்தைச்சூரி செடியை வச்சு வசியம் பண்ணுறது நமக்கு வந்து மற்ற மூலிகைகளை காட்டிலும் மற்ற மூலிகைகளை கொஞ்சம் லேட்டாக டைம் எடுக்கும். 1 மாதம், 2 மாதம், 3 மாதம், 6 மாதம் கூட ஆகலாம். ஆனால் அந்த நத்தைச்சூரி செடியை வச்சு வசியம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 21 நாளில் வசியம் மட்டும் 21 நாள் நடக்கும். பிரிக்கிறது மட்டும் கொஞ்சம் லேட்டாக தான் செய்யும். அந்த மாதிரி முடி கிடைக்காதவங்க புகைப்படத்தையும் பயன்படுத்திக்கலாம். 2 பேரோட புகைப்படத்தையும் சேர்த்து இந்த நத்தைச்சூரி செடியில் கட்டி வச்சுட்டு வந்துட்டிங்கனாலே போதும். 21 நாட்களில் உங்களுக்கு வசியம் ஆயிடுவாங்க. எவ்வளோ தூரத்தில் பிரிஞ்சு போய் வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, கடல் கடந்து எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் சரி, நேராக வர முடியாதுனாலும் உங்கள்கிட்ட ஃபோன்லையாவது தொடர்பு கொண்டு பேசிடுவாங்க. பேசிட்டாலே நீங்கள் அப்படியே அன்பாக பேசி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டு நேராக வர சொல்லி அப்புறம் நம்ம கொடுக்குற வசிய மருந்து, மை, இந்த மாதிரி பொருட்களை வாங்கி வச்சு நீங்கள் அவங்கள முழுசாக வசியம் பண்ணிக்கலாம். எதுவுமே இல்லாதவங்க இதை மட்டும் பண்ணாலே போதும், வேறு எதுவுமே செய்ய தேவையில்லை. இந்த நத்தைச்சூரி செடியை வச்சு நீங்கள் கணவன் மனைவியை வசியம் பண்ணிக்கலாம். அப்படி ஒரு மகத்தான வசிய சக்தி படைச்சதை இந்த நத்தைச்சூரி செடி. இதையும் பொதுமக்கள் அனைவரும் எல்லாரும் பயன்படுத்தி கஷ்டப்படுற மக்களாக இருந்தாலும் சரி, இதுக்கெல்லாம் ரொம்ப செலவே கிடையாது. நத்தைச்சூரி செடி எங்கே இருக்குன்னு போய் பார்த்து வச்சுருங்க. பார்த்து வச்சுட்டு பௌர்ணமி நாட்களில், திங்கக்கிழமை வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் போயிட்டு, இல்லை சாதாரணமான ஒரு வெள்ளி செவ்வாய் அந்த மாதிரி நாட்களில் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். பண்ணி 100% உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். எல்லோரும் பயனடையுமாறு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.